ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் நியூ டவுனின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான புதிய நிர்வாகிகள் பதவியேற்கும் இரண்டாம் ஆண்டு பதவியேற்பு நிகழ்வு கோவை பந்தய சாலையில் உள்ள காஸ்மோபாலிடன் மகிழரங்கத்தில் மாவட்ட இயக்குநர் ரொட்டேரியன் கிருஷ்ணகுமார், துணை ஆளுநர் ரொட்டேரியன் முரளிதரன், முன்னாள் தலைவர் ஆளுநரின் குழு பிரதிநிதி ரொட்டேரியன் பி துரைமுருகன் முன்னிலையில் நடைபெற்றது. வரவேற்புரையை ரொட்டேரியன் பி துரைமுருகன் வழங்க, கடந்த பதினாறு மாதங்களாக ஆர்சிசி கிளப்பின் வரவு செலவு கணக்குகளை ரொட்டேரியன் எஸ் திருநாவுக்கரசு சமர்ப்பித்தார்.
Respected dignitaries, fellow Rotarians.
நிகழ்வில் சிறப்பு விருந்தினர்களாக மாவட்ட ஆளுநர் ரொட்டேரியன் ஆர் எஸ் மாருதி கலந்து கொண்டு கிளப்பின் புதிய தலைவராக பொறுப்பேற்ற முன்னாள் செயலாளர் ரொட்டேரியன் எஸ் திருநாவுக்கரசு மற்றும் செயலாளராக பொறுப்பேற்ற ரொட்டேரியன் கே நாகராஜு ஆகியோருக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்தார். நிகழ்வில் முன்னாள் தலைவர் இதே போன்று முன்னாள் தலைவர் ரொட்டேரியன் எஸ் திருநாவுக்கரசு புதிய செயலாளர் ரொட்டேரியன் கே நாகராஜுக்கு பொறுப்புகளை வழங்கி வாழ்த்து தெரிவித்தார்கள். ஆர்சிசி சார்பாக கடந்த பதினாறு மாதங்களாக நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை குறித்து சிறிய குறும்படமாக நிகழ்வில் கலந்து கொண்டவர்களுக்கு காட்டப்பட்டது. புதிய உறுப்பினர்கள் நான்கு பேர் உறுப்பினர்களால் அறிமுகப்படுத்தப்பட்டு அவர்களும் உறுப்பினர்களாக சேர்ந்தமைக்கு கோயம்புத்தூர் டவுன் ஆர்சிசியின் முத்திரை வழங்கப்பட்டு வாழ்த்து தெரிவிக்கப்பட்டது. மேலும் கோயம்புத்தூர் டவுன் ஆர்சிசியின் லட்சினை சிறப்பு அழைப்பாளர்கள் முன்னாள் மற்றும் இன்னாள் தலைவர், செயலாளர் அறிமுகப்படுத்தினர். நிகழ்வில் ரொட்டேரியன்கள் துரைமுருகன், திருநாவுக்கரசு, நாகராஜு, சோமசுந்தரம், இர்ஃபான், வடிவேலு, மைக்கேல் ராஜ், சரவணன், பாலச்சந்திரன், இமான்ஷி, செந்தில்குமார், பார்த்திபன், வினோத், கார்த்திக், மோகன், சுரேஷ் ஜோயி உள்ளிட்டோர் அவர்தம் குடும்பத்தாருடன் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.